இத்தனை நாளாக சின்ன சின்ன புரோகிராம் நம்மளை எடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க பேட்டி. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் பேட்டி எடுக்க சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு. ஆனால் இந்த பேட்டியை மட்டும் நம்ம சிறப்பாக எடுத்துட்டோம்னா சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய வைரலாக மாறிடுவோம். பார்ப்போம் இன்னைக்கு என்ன நடக்குது. ஏப்பா தலைவர் ஒரு நேரமாச்சு, லென்ஸ் எல்லாம் மாத்திட்டியா? கேமரால ஆங்கிள் கரெக்டாக வச்சுக்கோ.
ஏ அண்ணாச்சி அம்மாச்சி நம்ம தங்கச்சியே, இந்த முறை ஜெயிக்க போறது நம்ம கட்சியே. துட்டுக்கு தான் ஓட்டு கேட்டா ஓட விடுவோம், இங்கே நமக்கு நம்ம ராஜாவுன்னு ஆட்சிய அமைப்போம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கங்க.
டேய் கேமரா பாருங்க, டேய் கேமரா பாருங்க. ஏடா
ஐயா என்னாச்சு?
ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவரை ஏதோ ஒத்த வெடி சீனி வெடி மாதிரி தான் வரவேற்பியா? ஒரு 10,000 வெடி சர வெடி மாதிரி சட்ட பட்ட பட்ட அடிக்க வேண்டாம். என்னடா பேசுற? இப்படி தான் போயிட்டு இருப்படா. இப்படி வர இப்ப கேமரா ஆன் பண்றேன்.
உலக அரங்கில் இந்தியாவை ஒளிர வைக்க வந்திருக்கும் அரசியலின் கோகினூர் வைரமே, நாட்டின் வளர்ச்சிக்காக நாள்தோறும் புதுமைகளை செய்து கொண்டிருக்கும் அரசியலின் பாகுபலியே, இடையூறுகள் எத்தனை வந்தாலும் அனைத்தையும் தாங்கும் தமிழகத்தின் இடிதாங்கியே, இத்தனை புகழுக்கும் சொந்தக்காரர் ஒருவர், அவர்தான் நம் தலைவர். அப்படிப்பட்ட மானங்கெட்ட சாரி மன்னிக்கவும், தன்மான தலைவர் வரவேற்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். வணக்கம் தலைவரே.
வணக்கம். எனக்கு புகழ்ச்சி ஒன்றும் பிடிக்காது இருந்த போதிலும் இந்தியாவின் வளர்ச்சியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அரசியல் பெருசக்தியாக இருக்கும் என்னை உங்கள் மனமகிழ்ச்சியின் வரவேற்பதை நான் அதை வணங்கி தலை வணங்கி வரவேற்கிறேன். வணக்கம்.
என்னடா இது, இவன் தான் பேப்பர் கொடுத்து படிக்கவே சொன்னான், இப்ப பிளேட்டையும் மாத்தி போட்டான். ஐயா உங்களை நாங்கள் 9 மணிக்கு பேட்டி எடுக்க வர சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் 11 மணிக்கு வந்திருக்கீங்க. வர வழியில் ஏதாவது ரோட் ஷோ பண்ணீங்களா?
தம்பி, ரேபிட்டோல உங்க ஆபீஸ்க்கு வர்றதுக்கு புக் பண்ணேன். 48 ரூபா தான் கேட்டான். அதுக்கே வழி இல்லாம முட்டுச்சந்துக்குள்ளையும் குறுக்கு சந்துக்குள்ளையும் லிப்ட் கேட்டு வந்து இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. என்ன போய் ரோடு ஷோ நடத்திட்டு வந்தேன்னு கேட்கியே.
அகில இந்திய தலைவர்னு இவனே சொல்லிக்கிறான், ஆனால் பார்த்தா அல்பமான தலைவராக இருக்கானே.
தம்பி, என்ன சொன்னீங்க?
இல்லை இல்லைங்க. சொல்லு.